அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறீங்க. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் பறக்க செய்யணும். நானும் ஒரு அரசாங்கத்தை பற்றி பேசுகிறேன், கொஞ்சம் கேளுங்க. நான் சொல்கிற அரசாங்கத்தில் கரப்ஷன் இல்லை, அதில் களவெடுக்கிறது இல்லை, நீதி நேர்மை தான், நியாயம்தான் நடக்கும். அதில் வந்து எந்த வகையான செல்ஃபிஷும் கிடையாது. சர்வீஸே சர்வீஸ் தான், கொடுக்குற மட்டும்தான் அதில் இருக்குது. அந்த அரசாங்கம் தான் அல்லாஹுடைய அரசாங்கம். அல்லாஹாலா எடுக்கிறவன் இல்லை, கொடுக்கிறவன். அவன் எல்லா உபகாரமும் செய்கிறவன். நாங்கள் இந்த அரசாங்கத்தில் உள்ள சிலரை பற்றி அவங்களோட சேவைகளையோ உபகாரங்களையோ ஏதோ கொஞ்சம் நஞ்சம் சுயநலம் கலந்த பதவிக்காகவோ ஏதோ ஒரு அடிப்படையில் இருக்கிற அந்த சில விஷயங்களை நாங்கள் இவ்வளோ பேசி அவங்கள பற்றி ப்ரொமோட் பண்ணவோ அறிமுகப்படுத்தவோ அவங்களோட சேவைகளை எடுத்து சொல்லவோ முயற்சிக்கிறண்டா, எங்களை உலகத்தை படைச்சது மட்டுமில்லை, எங்களோட கண்ணை காதை நாவை அத்தனையும் தந்து படைச்சி, உம்மா வாப்பாவை படைச்சி, மனைவியை படைச்சி, பிள்ளைகளை படைச்சி, எங்களுக்கு காலமெல்லாம் ரிஸ்க்கு தந்து கொண்டிருக்கிற அல்லாவை பற்றி நாங்கள் எவ்வளோ பேசணும். சுபஹான் அல்லாஹ். உங்களோட இதிலிருந்து நான் படிக்கிற பாடம் அதுதான். அல்லாவுடைய கட்சி இருக்குதே, அதுக்கு வேலை செய்ய வந்தவங்க தான் நபிமார்கள். அவங்க எப்படி அல்லாவை பற்றி பேசியிருப்பாங்க. அந்த அல்லாவுடைய கட்சிக்கு அது எப்பயும் தோக்கிறது இல்லை. அது வெத்துற கட்சி எப்பயும் ஜெயிச்சு தான் நிற்கும். அதனுடைய எதிர்கட்சி தான் ஷைத்தானுடைய கட்சி. அந்த கட்சியில் சேர்ந்த ஃப்ரவுன், காரூன், நம்ரூத் எல்லாம் அட்ரஸ் இல்லாமல் போனாங்க. அதனால் அல்லாவுடைய கட்சிக்கு நாங்கள், அல்லாவோட தீன் தான் அல்லாவுடைய கட்சி. அதில் சேர்றவங்க, அதை பற்றி பேசுகிறவங்க எல்லாரும் வெற்றியாளர்கள். நீங்கள் எங்கேயாவது குரூப்பில் பேசுகிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பணும், வீடியோ பிடிச்சி அனுப்பணும், உங்களோட கட்சிக்கு சேவை செய்கிறேன்னு, நான் சர்வீஸ் பண்ணுறேன்னு சொல்லி நாங்கள் காட்டணும். செல்ஃபி எடுக்கணும் அல்லது ஏதாவது எடுத்து காட்டணும். நாங்கள் வந்து அவங்களுக்கு காட்டினா தான் தெரியும். ஆனால் அல்லாவுடைய கட்சி அப்படி அல்ல. நாங்கள் எந்த மூலை முடுக்கிலிருந்து கொஞ்சம் பேசினாலும் அவனுக்கு மனசால நினைச்சா கூட அவனுக்கு தெரியும், என்ற அடியான் என்னைய பற்றி நினைக்கிறாண்டு. அந்த அல்லாவோட இணைவோம், அந்த அல்லாவுடைய தீனுக்கு உழைப்போம். அல்லாஹ் பரக்க செய்வான். அல்லாஹ் எல்லாரையும் கபூல் செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.